Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க பண்ணிடுங்க. ஏனென்றால் நண்பர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு, சர்வர் ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. ஆணி இருக்கு இல்லைங்களா? ஆணி ஆணி
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அப்படி ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாதுங்க. பொத்தாம் பொதுவாக புடுங்குற ஆணி இருக்கு இல்லைங்களா? எடுக்கிற ஆணி தான் தமிழ்ல இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, பிடுங்குற ஆணின்னு சொல்லி. அந்த பிடுங்குற ஆணியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது பயனற்றதாக இருக்கலாம். ஆனால் மோடி அவர்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எடுக்கிற ஆணி, சாரி பிடுங்குற ஆணி அவர்களுக்கு மட்டுமே தேவையானதாக இருக்கும். பல விஷயங்கள்ல பல பட்டியலை நம்ம எடுத்து போடலாம். அதுல மிக முக்கியமானது பாருங்க, இப்ப லேட்டஸ்ட் பிரச்சனை தொகுதி மறுசீரமைப்பு. நாடு முழுக்க, அதிலும் மிக முக்கியமாக வட மாநிலங்கள் பக்கம் மோடி அவர்கள் கட்சி அதிகப்படியாக ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தாலும், தென்னிந்தியாவில் அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் அந்த கட்சியை எதற்காக அந்நியமாக பார்க்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் எது தேவையோ அந்த கட்சிக்கு அது தேவை கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும் எது தேவையில்லையோ அந்த கட்சிக்கு பாருங்க அது தேவை. உதாரணத்துக்கு லேட்டஸ்டா இவங்க எழுப்பியிருக்கும் பிரச்சனை தொகுதி மறுசீரமைப்பு. இந்த தொகுதி மறுசீரமைப்பால் ஏற்படுகின்ற விளைவை குறித்து விவாதிப்பதற்கு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சிகளுக்கும், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு. வருகின்ற 5ஆம் தேதி அன்று அந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதுல எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் பாருங்க வரோம்னு சொல்லிட்டாங்க. அதுவும் முக்கியமாக யார் வரோம்னு சொல்லியிருக்காங்க, கண்ணை கட்டின்னு நீட்டுற இடத்துல எல்லாம் கையெழுத்து 4 வருஷமா ஆட்சியில இருந்துட்டு தமிழ்நாட்டில் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அவங்க கூட பாருங்க வரோம்னு சொல்லிட்டாங்க. அதிமுக
5ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2 பேர் கலந்து கொள்வார்கள். அந்த 2 பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை அந்த கூட்டத்தில் எடுத்துச் சொல்வார்கள்.
என்டிஏ கூட்டணியில் இப்போதைக்கு இருக்கிற பாமக
முதல்ல இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பாட்டாளி கட்சி கலந்து கொள்ளும் என்று நான் அன்னைக்கே அறிவித்தேன். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கோ அல்ல தென் மாநிலங்களுக்கு ஒரு தவறான ஒரு கொள்கை முடிவை கொண்டு வரக்கூடாது என்று அழுத்தம் முன்கூட்டியே நம்ம கொடுக்கணும். அதுல தப்பு கிடையாது.
அதே மாதிரி பாருங்க தினகரன் அவர்கள்.
எங்க கட்சி அழைப்பு வந்திருக்கு. எங்க கட்சியிலேருந்து துணை பொதுச் செயலாளர் செந்தமிழன் கலந்துக்குவார், முன்னாள் அமைச்சர் செந்தமிழன்.
இப்படி எல்லா கட்சியிலும் தமிழ்நாடு முதல்வர் அழைப்பை ஏற்றுக்கொண்டு வருகின்ற 5ஆம் தேதி நடக்க இருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிற நிலையில் இந்த கட்சி மட்டும், மோடி அவர்கள் கட்சி மட்டும் பாருங்க தனித்து நிற்கிறாங்க.
அதிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லா ஆலோசனை செய்த பிறகு அந்த கூட்டத்திலே பங்கேற்பதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றோம்.
இப்ப புரியுதுங்களா? தமிழ்நாட்டு மக்களிடையில் இந்த கட்சி அந்நியமாக பார்க்கப்பட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியும் இந்த கட்சிக்குள்ள இருக்கவங்களும் தேவையில்லாத ஆணியாக ஏன் பாக்குறாங்கன்னு. சரி, ஏன் எல்லா கட்சியும் அந்த கூட்டத்துல கலந்துக்கணும்னு சம்மதம் தெரிவித்த நிலையில் தற்குறிமலை மட்டும், மோடி அவர்கள் கட்சி மட்டும் பாருங்க நாங்க வரலன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் பாருங்க, இந்த பிரச்சனையை ஏற்படுத்தியதே அவங்க தானே. ஏங்க, திமுக கட்சி ஆட்சி ஃபெயில் ஆயிடுச்சுங்க தமிழ்நாட்டுல. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தோல்வியை மறைப்பதற்காக, ஆட்சி ஃபெயிலியர் தோல்வியை மறைப்பதற்காக சம்பந்தமெல்லாம் புரளியெல்லாம் கலப்புறாரு. மோடி அவர்களுக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பின் மூலமாக ஒவ்வொரு மாநிலத்தில் தொகுதியை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ எந்த ஒரு திட்டமும் கிடையாதுன்ட்டு தற்குறிமலை சொல்வது. இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பிச்சு புரளி புரளின்னுவாங்க. இதே மாதிரி தான் பாருங்க, கடந்த புதன்கிழமை அன்று அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் வந்தார் இல்லைங்களா, அவரும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து இப்படிதான் சொன்னார். நாடாளுமன்றத்தில் பிரதமர் தெளிவாக கூறியுள்ளார், தொகுதி மறுசீரமைப்பு விகிதாச்சார அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்றும் தென்னிந்திய மாநிலங்கள் உட்பட நாட்டில் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. திமுக முதல்வர் ஸ்டாலின் தான் பாருங்க தவறான தகவல்களை தெரிவித்து மக்களுக்கு துரோகம் செய்து வருகிறார். இப்படித்தான் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்க கையில் எடுத்து உருட்டும் போதும் பொதுவான மக்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனை வராதுங்க. அரசியல் கட்சிகள் போய் சொல்லுன்னு உருட்டுவாங்க. ஆனால் இவங்க உருட்டி முடித்ததற்கு பிறகுதான் தெரியும் அதன் மூலம் யாருக்கு பாதிப்பு வரும், யாருக்கு நன்மை ஏற்படும் என்று. இது குறித்து வருகின்ற 5ஆம் தேதி அன்று அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து விவாதிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த விவாத கூட்டத்துல என்ன நடக்குதுன்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒரு ஓரமாகட்டும். இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது மோடி அவர்களுக்கு இதை போல தொகுதியை மறுசீரமைக்கணும்ன்ற எண்ணெல்லாம் இருந்திருந்தா, ஏங்க முதல்ல 5 வருஷம் வந்தாரு, அப்புறம் 5 வருஷம் வந்தாரு, இப்ப மூணாவது முறையாக 11வது வருஷம் வந்த நிலையில் இந்த தொகுதி மறுசீரமைப்பு குறித்து எதுவும் அவர் பேசலீங்களேங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஒரு மாநிலத்துக்கு கம்மியாக்கி, மக்களவை தொகுதியில ஒரு மாநிலத்துக்கு கம்மியாக்கி இன்னொரு மாநிலத்துக்கு அதிகப்படுத்தணும்னு சொன்னா இந்நேரம் பண்ணியிருப்பாரு. அந்த எண்ணெல்லாம் அவருக்கு கிடையாதுங்க அப்படின்ட்டு யாராவது சப்ப கட்டி கட்டின்னு வந்தாங்கன்னா அந்த இடத்துல பாருங்க, 11 வருஷம் வரைக்கும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு எதுவுமே பண்ணாம இவங்க ஏன் நிறுத்தி வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு காரணம் இவங்களோட பெருந்தன்மை கிடையாது. சட்டம் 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 இவர்களின் கையை கட்டி போட்டு வைத்திருக்கு. மோடி அவர்கள் விருப்பப்படி வந்த கையோட டமால் டிமில் டுமில் டமால்லாம் பண்ண முடியாது. அதற்கென்று சட்டம் இருக்கு, முறை இருக்கு. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது நாடு முழுக்க இதற்கு முன்பாக நம்ம நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு 3 முறை செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் நமது நாட்டில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்த போது மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கை மறுசீரமைப்பு செய்வதற்கு முன்பாக இருந்த அளவை காட்டிலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்த பிறகு அந்த எண்ணிக்கை பாருங்க உயர்ந்திருக்கு. நமது நாட்டின் முதல் நாடாளுமன்ற தேர்தல், சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நமது நாட்டில் நடந்த முதல் நாடாளுமன்ற பொது தேர்தல் சமயத்தில் அப்பொழுது இருந்த மக்களவை ஒட்டுமொத்தமான தொகுதிகளின் எண்ணிக்கை 489. 1952ஆம் ஆண்டில் நமது நாட்டில் முதல் முறையாக தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறுகிறது.
மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கை 489 இருந்த நிலையில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்த பிறகு அந்த எண்ணிக்கை 494 உயர்த்தப்படுகிறது. மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கை உயர்த்தப்பட்டதும் சரி, தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறுவதும் எதன் அடிப்படையில் என்று சொன்னால் மக்கள் தொகை அடிப்படையை கொண்டு. 1952ஆம் ஆண்டில் தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற்ற அந்த சமயத்தில் நம்ம நாட்டோட ஒட்டுமொத்தமான மக்கள் தொகை என்பது 36 கோடி. இரண்டாவது முறையாக தொகுதி மறுசீரமைப்பு 1963ஆம் ஆண்டில் நடைபெறுகிறது. 494 மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை இருந்த நிலையில் இரண்டாவது முறையாக தொகுதி மறுசீரமைப்பு நடந்த பிறகு அந்த எண்ணிக்கை 522 உயர்த்தப்படுகிறது. 1963ஆம் ஆண்டில் நம்ம நாட்டோட மக்கள் தொகை என்பது 43 கோடி. மீண்டும் மூன்றாவது முறையாக 1973ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறுகிறது. அப்போது 522 மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கை இருந்த நிலையில் 543 எண்ணிக்கைக்கு உயர்த்தப்படுகிறது. 522 மக்களவை தொகுதி, 522 எம்பிக்களின் எண்ணிக்கை இருந்த நிலையில் மூன்றாவது முறையாக 1973ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பு அமைக்கப்பட்ட அந்த சமயத்தில் தான் 543 என்ற எண்ணிக்கை உயர்த்தப்படுகிறது. அந்த சமயத்தில் நமது நாட்டின் மக்கள் தொகை என்பது 54 கோடி. 1973ஆம் ஆண்டு வரைக்கும் தொகுதி மறுசீரமைப்பு மூன்று முறை நடைபெற்று 543 என்கின்ற மக்களவை தொகுதி எம்பிக்களின் எண்ணிக்கை அப்படியே இருந்துட்டு இருக்கு. இதை அடுத்து எப்ப பார்த்தாலும் மக்களவை தொகுதி மறுசீரமைப்பை பண்ணியிருந்தா சட்டமன்ற தொகுதி ஏதாவது பண்ணோம் இல்லைங்களா, அங்கேயும் வராங்க. ஆனால் வந்த அந்த இடத்துல தான் பாருங்க செக் வைக்கப்படுகிறது சட்டத்தின் மூலமாக. தொகுதி மறுசீரமைப்பு என்பது எந்த கட்சி பாருங்க மத்திய அரசுல ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க விருப்பத்தின் பேர்லாம் பண்ண முடியாது. அதற்கென்று ஏற்கனவே சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. 1952ஆம் ஆண்டில் டீலிமிட்டேஷன் கமிஷன் ஆக்ட் ஒன்று இயற்றப்பட்டது. 1952ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட டீலிமிட்டேஷன் கமிஷன் ஆக்ட் என்ன சொல்லுதோ அதன்படிதான் முறையாக டீலிமிட்டேஷன் கமிஷன் அமைக்கப்பட்டு தொகுதிகள் மறுவரை செய்யப்படும். அதன்படி மக்களவை தொகுதிகள் பக்கமே மறுசீரமைப்பு போய்ந்த அந்த சமயத்துல சட்டமன்ற தொகுதிகளோட மறுசீரமைப்பு பக்கம் வந்தாங்க. வந்த அந்த சமயத்தில் ஏற்கனவே 1975ஆம் ஆண்டில் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில் கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சி என்பது பெரிய தடைக்கல்லாக இருந்தது. முன்னாள் பிரதமராக இருந்த மறைந்த இந்திரா காந்தி அவர்கள் தலைமையில் கொண்டு வரப்பட்ட அந்த எமர்ஜென்சியே அவங்களுக்கே மிகப்பெரிய தடைக்கல்லாக இருந்தது. மேலும் அந்த சமயத்தில் கொண்டு வரப்பட்ட மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டம் என்பது தீவிரமாக செயல்பட்டு வந்த நிலையில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பாருங்க 42வது திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. அப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த 42வது திருத்தத்தின் படிதான் பாருங்க முட்டுக்கட்டை போடப்படுகிறது. எதுக்குங்க? தொகுதி மறுசீரமைப்பு என்பது மூன்று முறை கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. இதற்கு பிறகு இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டம் தீவிரமாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கும் நிலையில் மறுபடியும் மறுபடியும் தொகுதி மறுசீரமைப்பெல்லாம் செய்யக்கூடாது என்று சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டு அடுத்த 25 ஆண்டுகளுக்கு தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட 42வது திருத்தம் இந்த மறுசீரமைப்புக்கு தடை போடுது. தொகுதி மறுசீரமைப்பு செய்யக்கூடாது என்று கொண்டு வரப்பட்ட அந்த திருத்தம் செய்யப்பட்ட ஆண்டு என்பது 1975ஆம் ஆண்டு. அதில் இருந்து 25 ஆண்டுகள்னு சொல்லும் போது அப்ப 2001ல 25 வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போது தொகுதி மறுசீரமைப்பு செய்யலாம் இல்லைங்களா? ஓ, செய்யலாமே என்று அப்போது பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்வதற்கு முயற்சி பண்றாரு. ஆனால் கொண்டு வரப்பட்ட அதே டீலிமிட்டேஷன் ஆக்ட் வழிகாட்டுதலின்படி நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 84வது திருத்தம் ஒன்று செய்யப்படுகிறது 2001ஆம் ஆண்டில். இந்த தொகுதி மறுசீரமைப்பு காலம் 25 ஆண்டுகள் முடிந்த நிலையில் செய்யலான்ட்டு முயற்சி பண்றாங்க. அந்த இடத்துல கொண்டு வரப்பட்ட டீலிமிட்டேஷன் கமிஷன் ஆக்ட் வழிகாட்டுதலின்படி நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பாருங்க, மறுபடியும் 84வது திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரப்பட்ட இந்த 84வது திருத்தம் எதை வலியுறுத்துகிறது என்று சொன்னால், நமது நாட்டோட தொகுதி மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் செய்யப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது முழுமையாக நிலை பெறாத நிலையில் 2002ஆம் ஆண்டில் சொல்றாங்க, தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது முழுமையாக நிலை பெறாத நிலையில் எப்படி மீண்டும் தொகுதி மறுசீரமைப்பு செய்ய முடியும்? சோ இந்த முழுமையான மக்கள் தொகை எப்பொழுது நிலை பெறும் என்று சொன்னால் 2026ஆம் ஆண்டில். நோட்டீஸ் பாயிண்ட்டுங்க, இதுதான் மிக முக்கியமான இடம் என்பது. 2002ஆம் ஆண்டில் பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்யலாம் என்று நினைத்த நிலையில் 84வது திருத்தம் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டு மீண்டும் பாருங்க 25 ஆண்டுகள் தள்ளி போடப்படுகிறது. தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது முழுமையாக 2026ஆம் ஆண்டில் நிலை பெறும் என்று கருதப்பட்டு 2002ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட அந்த திருத்தம் வழிகாட்டுதலின்படி 25 ஆண்டுகள் 2026ஆம் ஆண்டில் முழுமை பெறுகிறது. அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட 84வது திருத்தம் வழிகாட்டுதலின்படி 2026ஆம் ஆண்டு 25 வருஷம் முடியுது. தள்ளி போடப்பட்ட 25 ஆண்டுகள், தொகுதி மறுசீரமைப்புக்கான 25 ஆண்டுகள் நிறைவு பெற்று 2026 எங்க கைக்கு, அதாவது பாருங்க, இப்ப மத்திய அரசு ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்க கைக்கு வருதுன்னு சொல்லும் போது இந்த நேரத்தை விட முடியுமாங்க? இப்ப தொகுதி மறுசீரமைப்பு செய்து ஒரு மாநிலத்தோட எம்பிக்கள் எண்ணிக்கை கூட்டுவதோ ஒரு மாநிலத்தோட எம்பிக்கள் எண்ணிக்கை குறைப்பதோன்ற ஒரு எண்ணம் இப்ப வந்த எண்ணம் மோடி அவர்களுக்கு எப்போதோ வந்திருந்தால் செய்திருக்க முடியும் இல்லையா? 11 வருஷம் எதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க? சும்மா திமுக தான் ஊருக்குள்ள புரளி கலப்பினுக்காங்கன்னு சொன்னா அப்படி பண்ண முடியாது. அதற்கென்று ஒரு சட்டம் இருக்கு, இவர்களுக்கு தடைக்கல் இருக்கு. 2026 வரைக்கும் சட்டப்படி சட்டத்தின்படி போடப்பட்ட அந்த தடைக்கல் என்பது 84வது திருத்தம் போடப்பட்ட அந்த தடைக்கல் என்பது எப்போ முழுமை பெறுகிறது என்று சொன்னால் 2026ல. அப்போ இப்பவே அதுக்கு தயாராகணும் இல்லைங்களா? தயாராயிடுவோம். இப்ப டைம் மிஷின் பிளாஷ்பேக் 1952ல இருந்து இப்ப மறுபடியும் பாருங்க 2025க்கு வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கு. 2025ல போடுகின்ற திட்டம் எதன் அடிப்படையில் போடுறாங்க? இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது வழக்கம் போல மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தான் பாருங்க தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டு எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு, எந்தெந்த மாநிலத்தில் மக்கள் தொகை எவ்வளவு கம்மியா இருக்கு, அதிகமா இருக்கு, அதன்படி எந்தெந்த மாநிலத்துக்கு எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகமாக தேவைப்படும், அதிகமாக இருக்கிற எந்த மாநிலத்துக்கு எம்பிக்கள் அதிகமாக குறைக்கப்படுகிறதுன்ற ஒரு பட்டியலை எடுத்து தீட்ட வேண்டிதான் திட்டத்தை. அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்புன்ற ஒரு விஷயத்த திமுக தான் பாருங்க தேவையில்லாம கையில எடுத்து அவங்க ஆட்சியோட ஃபெயிலியரை மூடி மறைப்பதற்காக மக்களை திசை திருப்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற்றால் அதன் மூலம் எந்த மாநிலங்களுக்கு நன்மை ஏற்படும், எந்தெந்த மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று இப்ப பாருங்க தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மட்டும் சொல்லல, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதப்பட்ட ஒரு கட்டுரை 2000 வருஷத்தோட துவக்கத்துல ஹாலிஸ்டர் மேக்மில்லன் என்கின்ற ஒரு ஆய்வாளர் ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையில மிக முக்கியமாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, 2001ஆம் ஆண்டில் இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதிகள் மறுசீரமைக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் தற்போதுள்ள 39 தொகுதிகளுக்கு பதிலாக 32 தொகுதிகளே இருக்கும். 2000 வருஷத்தோட துவக்கத்துல பிரிட்டனை சேர்ந்த ஹாலிஸ்டர் மேக்மில்லன் என்கின்ற ஒரு ஆய்வாளர் நடக்க இருக்கும் ஆபத்தை குறித்து 25 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி வச்சிருக்காருங்க. தமிழ்நாட்டை குறிப்பிட்டு மட்டும் கிடையாது. ஒருவேளை தமிழ்நாட்டை குறிப்பிட்டு மட்டும் எழுதியிருந்தா எங்க திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க யாராவது பேரை மாத்தி எழுதிக்க போறாங்க பாருங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க நாடு முழுக்க நமது நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களில் இருக்கும் எம்பிக்களோட அளவு தொகுதி மறுசீரமைப்பு செய்வதற்கு முன்பாக எவ்வளவு இருக்கு, ஒருவேளை தொகுதி மறுசீரமைப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி செய்யற பட்சத்துல ஒவ்வொரு ஸ்டேட்டோட எம்பிக்கள் எண்ணிக்கை எவ்வளவு கூடும் எவ்வளவு உயரும்னு தெளிவா எழுதியிருக்காரு. ஆந்திரா பிளஸ் தெலுங்கானா சேர்த்து 42. அப்ப அந்த கட்டுரை எழுதும் போது அந்த மாநிலம் பிரியலைங்க, மொத்தமா தான் இருந்தது. அந்த சமயத்துல 42 எம்பிக்களின் எண்ணிக்கை தொகுதி மறுசீரமைப்பு செய்யற பட்சத்துல அது 39ஆக குறைக்கப்படும். கேரளாவில் 20-இலிருந்து 17ஆகவும், கர்நாடக மாநிலத்தில் 28-இலிருந்து 27ஆகவும், இப்படி ஒவ்வொரு மாநிலங்களோட எம்பிக்களோட எண்ணிக்கை குறைக்கப்படும் என்று அந்த கட்டுரையில் தெளிவா எழுதியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு செய்யற பட்சத்துல பாருங்க எவ்வளவு பெரிய விபரீதம் ஏற்படும் என்று 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தெல்ல தெளிவா எழுதி வச்சிருக்காருங்க. கேளுங்க, பிரிட்டனு அடிமைவாதிகள், அடிமை மொழி ஆங்கிலம். சரி, ஆலிஸ்டர் மேக்மில்லன் என்கின்ற ஒரு ஆய்வாளர் பாருங்க, பிரிட்டனை சேர்ந்தவர் இல்ல, அடிமை மொழி வழியாக எழுதி வைக்கலன்னு வச்சுக்கோமே, ஹிந்தியில எழுதி வச்சிருக்காரு, சமஸ்கிருதத்தில் எழுதி வச்சிருக்காருன்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? நடக்க இருக்கும் விபரீதத்தை குறித்த உண்மையை எந்த மொழியின் வழியாக எழுதி வச்சா என்னங்க வந்தது? இப்ப தொகுதி மறுசீரமைப்பு செய்யறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? செய்யற பட்சத்துல மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில ஒவ்வொரு மாநிலங்களோட எம்பிக்களின் எண்ணிக்கை நாங்க குறைக்க மாட்டோம், ஒவ்வொரு மாநிலத்தோட எம்பிக்களின் எண்ணிக்கை கூட்ட மாட்டோம்ட்டு யாராவது சொல்றாங்களா? தென்னிந்தியா பக்கம் பாருங்க, இப்ப இருக்கிற எம்பிக்களின் அளவை நாங்க குறைக்க மாட்டோம் அப்படின்னு சும்மா பேரளவுல சொல்றாங்களே தவிர, ஆனால் வட மாநிலங்கள் பக்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படியே நாங்க எம்பிக்களோட எண்ணிக்கையின் அளவை நாங்க கூட்ட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லவே இல்லை. ஆனால் அந்த ஹாலிஸ்டர் மேக்மில்லன் என்கின்ற ஆய்வாளர் எழுதிய கட்டுரையில் தெளிவா எழுதி வச்சிருக்காரு. எந்தெந்த மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள் பக்கம் பாருங்க, இப்ப இருக்கிற எம்பிக்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கோ அதை விட டபுள் மடங்கு உயரும் என்று. அதற்கு காரணம் மிக முக்கியமானது, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையை மையமாக கொண்டு தொகுதி மறுசீரமைப்பு செய்கிற பட்சத்துல, உதாரணத்திற்கு இந்த மாநிலங்கள்லாம் 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம் இந்த 5 மாநிலங்கள்ல இருந்து மட்டுமே பாருங்க, நமது இந்திய மக்கள் தொகையில் பாதி பேரை, அதாவது 48.6% மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களாக இருக்கிறது 5 மாநிலங்கள் மட்டும். சோ நமது நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 48.6% அளவுக்கு உண்டான மக்கள் தொகை இந்த 5 மாநிலங்கள் மட்டுமே கொண்டுள்ளது என்கின்ற பட்சத்தில், மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் பொழுது இந்த 5 மாநிலங்களோட எம்பிக்களின் எண்ணிக்கை தானே பாருங்க அதிகப்படியாக உயரும். தென்னிந்திய அரசுகள் பயப்படுவதை போல, அச்சப்படுவதை போல நாங்க பாருங்க எம்பிக்களோட எண்ணிக்கையெல்லாம் தொகுதி மறுசீரமைப்பு செய்து குறைக்க மாட்டோம்னு சொல்றாங்களே தவிர, வட மாநிலங்கள் பக்கம் நாங்க எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்த மாட்டோம்னு சொல்லவே இல்லை இல்லைங்களா? கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக 2014 to 19, 19 to 24, 24ல இருந்து இப்ப 2029 வரைக்கும் இருக்க போற அந்த 15 வருஷத்துல 11 வருஷ ஆட்சி காலத்துல தொகுதி மறுசீரமைப்பை குறித்து மோடி அவர்களின் அரசு எதுவுமே பேசாம ஏன் அமைதியா இருந்தாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் சொன்னோம் இல்லைங்களா? சட்ட திருத்தம் போடப்பட்ட தடைக்கல் 2026 மட்டும் இருக்கு. 2026 பாருங்க, அந்த தடைக்கல் உடைந்து தொகுதி மறுசீரமைப்பு எங்க கைக்கு வர பட்சத்துல நாங்க ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துருவோம்னு சொல்லி இப்ப இல்லைங்க, புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறந்தாங்க இல்லைங்களா, அப்பவே அவங்க இந்த எம்பிக்களோட இருக்கைகள் எண்ணிக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணிக்கை அதிகப்படியாக வைத்திருக்கும் போதே அவங்களே சொல்லிட்டாங்க ஆட்டோமேட்டிக்காவே. மோடி அவர்கள் ஆட்சியில் திறக்கப்பட்ட புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள மக்களவை அரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை 888, 543 எண்ணிக்கையில் தான் பாருங்க மக்களவை தொகுதிகள் எம்பிக்கள் இருக்காங்க. ஆனால் புதுசா திறந்த அந்த நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள இருக்கிற மக்களவை இருக்கைகள் எண்ணிக்கையே பாருங்க 888. மாநிலங்களவையில் போடப்பட்ட இருக்கைகள் எண்ணிக்கை 384. மொத்தமா சேர்த்து 1224 இருக்கைகள் பாருங்க புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் போடப்பட்டிருக்கு. 543 மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கையில இருந்து 888 சீட்டு நாங்க போட்டு கட்டும் போதே தெரிஞ்சுக்க வேண்டாமாங்க, நாங்க எம்பிக்களோட எண்ணிக்கை உயர்த்துவதற்கு எந்தெந்த வகையில பண்ணிட்டு இருக்கிறோம், 2026 வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சொல்லி. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாருங்க, அவரோட ஆட்சி தோல்வியை மறைப்பதற்காக தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்புவதற்காக இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லினுக்கான்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது முக்கியமா தற்கொலை மலை சொல்றாரு இல்லைங்களா?
2023ஆம் ஆண்டில் மே மாதத்தில் பாருங்க, இது குறித்து மோடி அவர்கள் நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்காரு. இந்த எண்ணிக்கை என்பது உயர்த்தப்படுவது காலத்தின் கட்டாயம். மக்களவை அரங்கில் கூட்டப்பட்டிருக்கும் எம்பிக்களின் இருக்கைகளின் எண்ணிக்கை என்பது காலத்தின் தேவைன்னு சொல்லி மோடி அவர்கள் அப்பவே சொல்லியிருக்காருங்க. ஆனா பாருங்க, வழக்கம் போல ஆர்டிகல் 370 கொண்டு வரும்போது அதன் மூலம் யாருக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்லி பூசி மழுப்பி நைட்டோட நைட்டா எல்லாத்தையும் டெலிபோன் லைன்ல இருந்து மொபைல் லைன்ல இருந்து இன்டர்நெட் வரைக்கும் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு அதிரடியாக நைட்டோட நைட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வரும்போது இதனால யாருக்கு எந்த பாதிப்பு கிடையாதுங்க, அந்த கட்சி போய் சொல்லுது இந்த கட்சி போய் சொல்லுதுன்னு ஒட்டுமொத்தமாக இவங்க தான் ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் பொய்யை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு ஊற்றின்னு இருக்காங்க. அந்த வரிசையில இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பதும் பொய்யில தான் போய் முடிய போகுதுன்ட்டு 2023 மோடி அவர்கள் சொல்லிருக்காருங்க. அதற்கெல்லாம் முன்னோடியாக பிரிட்டனை சேர்ந்த அந்த ஆய்வாளர் ஆலிஸ்டர் மேக்மில்லன் என்பவர் 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வர இருக்கும் விபரீதத்தை தெல்ல தெளிவா எழுதி வச்சிருக்காருங்க. இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமான காரணம், தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டு இந்த எம்பிக்களோட எண்ணிக்கை உயர்த்தப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்பது, ஒருவேளை பாருங்க, மோடி அவர்கள் மட்டுமே எப்பவுமே பிரதமராக இருக்க முடியாது இல்லைங்களா? அவருக்கும் ஏற்கனவே வயசாயிடுச்சு. அந்த வயசெல்லாம் தாண்டி தான் பாருங்க அவங்க கட்சியோட கட்டுப்பாடெல்லாம் மீறி தான் இருக்காரு. இருந்துட்டு போனோம், தப்பு கிடையாது. இவர்களின் டார்கெட்டு மோடி அவர்கள் மட்டும் பாருங்க பிரதமராக இருக்கணும்னு இல்லை, ஒட்டுமொத்தமாகவே நம்ம கட்சி எப்பவுமே நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் வைத்து பார்க்கும்பொழுது ஒருவேளை நாளாக நாளாக இப்போ வந்து சார்சோ பார்னு சொல்லி கட்சியில பாருங்க மெஜாரிட்டி இழந்து என்டிஏவோட சேர்த்து தான் பாருங்க இப்போதைக்கு இருக்காங்க. மோடி அவர்கள் கட்சி தனியா மைனாரிட்டி ஆயிட்டாங்க. மறுபடியும் பாருங்க, இப்போ இருக்கிற எம்பிக்கள் அளவை காட்டிலும் 2029 ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்? எம்பிக்களோட எண்ணிக்கை பாருங்க வட மாநிலங்கள் பக்கம் உயர்த்துற பட்சத்துல ஒரு குறிப்பிட்ட டார்கெட் வந்தா நம்ம ஆட்சி அமைக்கலான்ற ஒரு நிலைமை வந்துடும் இல்லைங்களா? அதுக்காகத்தான். ஏன்னா எப்படியும் பாருங்க, தென்னிந்தியா சைடு இவங்க எம்பிக்களோட எண்ணிக்கையை சதி பண்ணி கூட்டினாலும் சரி குறைச்சாலும் சரி, எதன் அடிப்படையில் பார்த்தாலும் தென்னிந்தியா பக்கம் இவங்களை வர வைக்க மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல வட மாநிலங்கள் பக்கம் பாருங்க, மாநிலங்கள்ல உயர்த்த வேண்டிதான் எம்பிக்களோட எண்ணிக்கையை. உயர்த்துற பட்சத்துல நம்மளே என்னைக்கு ஆட்சியில் இருக்கலாம் இல்லைங்களா? இது குறித்து ஏற்கனவே பாருங்க தெளிவா ஒருத்தர் எழுதி வச்சிருக்காரு கட்டுரை. அவர் யாருப்பா? அமெரிக்காவை சேர்ந்தவரா இல்ல சீனாவை சேர்ந்தவரா? நம்ம நாட்டை சேர்ந்தவர் தான். மேற்கு வங்கத்தோட முன்னாள் ஆளுநர் கோபால கிருஷ்ண காந்தி என்பவர். அவரு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில் ஏற்கனவே பாருங்க, ஆசிரியர் RS Neelakandan என்பவர் North versus South India's great divide என்கின்ற நூலை பாருங்க மையப்படுத்தி ஒரு கட்டுரை எழுதுறாரு. தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்காமல் அப்படியே வைக்கப்பட்டிருந்தால் நீங்க செஞ்ச தவறுக்கு, அதாவது மக்கள் தொகையில சொல்றாரு, நீங்க செய்த தவறுக்கு நீங்கள் தான் அந்த பலனை அனுபவிக்க வேண்டும் என்று வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள பழிவாங்கும் நிலையாக கருதப்படும். அதே மக்கள் தொகை அடிப்படையில் தென்னிந்தியா பக்கம் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்து அதன் மூலம் எம்பிக்களோட எண்ணிக்கை நீங்கள் குறைத்தால் தென் மாநிலங்களோட பிரதிநிதித்துவம் குறைந்து போகும். ஆகவே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாது. நீலகண்டன் என்கின்ற ஆசிரியர் எழுதிய நூலை மையப்படுத்தி மேற்கு வங்கத்தோட முன்னாள் ஆளுநர் இதை போல ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு. என்னன்ட்டுங்க, அதுக்கு கண்டிப்பா அந்த தீர்வுக்கு மத்திய அரசு உடன்பட மாட்டாங்க. ஏனென்றால் இந்த நிலைமை மாற வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசுக்கு இருக்கிற இப்ப இருக்கிற பவரை குறைச்சிடணும். அந்தந்த மாநிலத்துக்கே பாருங்க அதிகப்படியான பவரை எடுத்து அந்தந்த மாநிலத்து அரசாங்கம் கையில கொடுத்துடணும். அது மாநில மட்டத்தில் இருந்து பஞ்சாயத்து மட்டம் வரைக்கும் அந்தந்த மாநில அரசு கிட்டவே பாருங்க அந்தந்த மாநிலத்தோட பவர் அதிகபட்சமாக உயர்த்துகிற பட்சத்துல இப்ப இருக்கிற இந்த நார்த் வர்சஸ் சவுத் பிரச்சனை கண்டிப்பாக தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. திரு கோபால கிருஷ்ணகாந்தி என்பவர் அவர் எழுதிய கட்டுரையில் முடிவாக முடிவு வைத்தது இதைத்தான். இது எல்லாத்துக்கும் மேல கிருஷ்ணகாந்தி எழுதிய கட்டுரையில் முடிவுரை எதை மையப்படுத்துகிறது என்று சொன்னால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. எல்லா மாநிலங்களிலும் மக்கள் தொகை நிலை பெறும் வரை தொகுதி எண்ணிக்கையை அதிகரிப்பதை நிறுத்தி வைக்க வேண்டும். மக்கள் தொகை அடிப்படையாக மட்டுமல்லாமல் வேறு சில விஷயங்களை உள்ளடக்கி தொகுதி மறுசீரமைப்பு செய்யற பட்சத்துல பாருங்க எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் நன்மை போய் சேரும், பாரபட்சம் இல்லாமல். இல்லைன்னா பாருங்க இதற்கு ஒரு தீர்வே இல்லை என்று அவரும் சொல்றாருங்க. இப்படி எல்லா தரப்பிலிருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையாக வைத்து எடுக்கிற பட்சத்துல எவ்வளவு விபரீதம் ஏற்படும்னு சொல்லி இருக்கும் போது, ஆனா பாருங்க ஏங்க முதல்வர் அவர்கள் பாருங்க அவர் ஆட்சி தோல்வியை மறைப்பதற்காக இதே போல பொருளை கலப்புறாருன்னு வேமா சூசோ இல்லாம இப்பவும் ஊட்டினுங்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல 39 எம்பிக்கள் எண்ணிக்கை இருக்குன்னு சொல்லும் போது இதை விட பல மடங்கு அதிகமான எண்ணிக்கையில் ஊபி போன்ற வட மாநிலங்கள் இருக்குன்னு சொன்னா, இப்போ அந்த எண்ணிக்கையை காட்டிலும் அதிகப்படியாக உயர்த்துற பட்சத்துல மறுபடியும் மறுபடியும் பாருங்க அதிகப்படியான முக்கியத்துவம் எம்பிக்கள் எண்ணிக்கை உயர்கின்ற அந்த மாநிலத்துக்கு தான் போய் சேரும். இதையும் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது இவங்க பாருங்க மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டு சீரமைப்பது நியாயமா நேர்மையா நேர்மை இல்லையான்றதை சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.